Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். உங்க வீட்டுல மகாலட்சுமி நிரந்தரமா வாசம் செய்யறா அப்படிங்கிறதுக்கான சில அறிகுறிகளை சொல்றேன். இதுல எதெல்லாம் உங்களால பண்ண முடியுமோ பண்ணுங்க. முதல்ல செய்யக்கூடியது உங்கள் வீட்டு சமையல் அறை தான். ஃபர்ஸ்ட் முதல் நாள் ராத்திரி தூங்க போறீங்கல்ல, தூங்க போறதுக்கு முன்னாடி சமையல் ரூமை கிளீனா பண்ணணும். அதாவது வீடு சமையல் மேடை, அதுல என்னென்ன இருக்கணும்னா உரக்கூத்துற தயிர், உரக்கூத்தி இருப்பீங்கல்ல, நீங்க பால் காய்ச்சி உரக்கூத்தி வச்சிருப்பீங்கல்ல, அந்த தயிர் மூடி இருக்கணும். அதுக்கு அடுத்தது இன்னைக்கு பண்ண சமையல் நீட்டா கேஸ் அடுப்பை தொடச்சு கிடச்சு அழகா மேடையை தொடச்சு கிடச்சு நீட்டா இருக்கணும். ரெண்டு. மூன்றாவது உங்க சமையல் ரூம்ல இருக்கிற ஷிங்க், சிங்க் சொல்லுவோம்ல, அந்த சிங்கெல்லாம் தேய்ச்சு பாத்திரத்தை கவுத்து வச்சு அந்த சிங்க் கிளீன் பண்ணி இருக்கணும். அப்படியே விட்டுட்டு போக கூடாது. மூணு விஷயம் ஆச்சா? இது கிச்சன் விஷயம், முதல் நாள் ராத்திரி செய்ய வேண்டிய விஷயம். அடுத்த நாள் காலையில ஏந்திரிச்சொன்ன அதிகாலையில எழுந்துட்டா நல்லது. நாலரைல இருந்து ஆறரைக்குள்ள. நான் ஆறு மணிக்கு தான் ஏந்திருப்பேன்னா பரவாயில்ல, அஞ்சரைக்கு ஏந்திருப்பேன்னா பரவாயில்ல, அஞ்சு மணிக்கு ஏந்திருக்கணும்னு பரவாயில்ல. ஏந்திரிச்சொன்ன பெட்ரூம்ல இருக்கிற கண்ணாடியை பார்த்துட்டு கை காலை வாஷ் பண்ணிட்டு தலையில புரோக்ஷணம் தண்ணியை தெளிச்சுண்டு நேர பெட்ரூம் விட்டு வெளியில வந்து நீங்க பார்க்கக்கூடியது கோபுரத்தை மாட்டுங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கோபுர தரிசனம் முதல்ல. அப்படியே நேர பூஜை ரூம் போயிட்டு அந்த, அதாவது முதல்ல கோபுர தரிசனம் பண்ணிட்டு நேர வாசல் போங்க. வாசலுக்கு போயிட்டு வாசத்தளிச்சு கோலம் போடுங்க. எங்க வீட்டுல வாசத்தளிக்கிற வசதி கிடையாது, நான் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கேன்னா பரவாயில்ல, உங்க வீட்டு வாசல்ல கையால கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு பெருக்கி விட்டு சின்னதா ஒரு கோலம் போடுங்க. ஏன்னா கோலம் இருக்கிற இடத்துக்கு மகாலட்சுமி ஈஸியா வருவா. கோலம் போட்டீங்களா? அடுத்தது நேர செய்ய வேண்டியது உங்க வீட்டு டிவியில சுப்பிரபாதத்திலேருந்து ஆரம்பிச்சு கந்த சஷ்டி வரைக்கும் ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்க அந்த நேரத்துல போய் குளிச்சுட்டு வந்துருங்க. வந்துட்டு நேர பூஜை ரூம்ல போய் விளக்கேத்தி ஊதுபத்தி ஏத்தி வைங்க. இதெல்லாம் மகாலட்சுமி பார்த்துட்டு வரக்கூடிய நேரம். வாசக்கதவை திறந்து வைங்க. ரைட்டுங்களா? நீங்க குளிச்சுட்டு வந்த அப்புறம் வாசக்கதவை திறந்து வச்சுட்டு நிலப்படிக்கு கீழே இரண்டு விளக்கேற்றுங்கள்.
புரியுதுங்களா? இதை ரெகுலரா வச்சுக்கோங்க. எல் முதல் நாள் கஷ்டமா இருக்கும், ரெண்டாம் நாள் கஷ்டமா இருக்கும். பழகிடுத்துன்னா உங்களுக்கு உங்க வீட்டை பார்க்கும்போது அந்த சுபீட்சமா இருக்கும் உங்க வீடு. அதே மாதிரி எல்லாத்தையும் ஹால்ல இருந்து எல்லாத்தையும் நீட்டா வச்சுக்கோங்க. சோஃபால கண்ட துணி போடுறது அதெல்லாம் எடுத்துருங்க. ஏன் விடி விடியற் காலைங்கிறது ஒரு மிகப்பெரிய விசேஷமான ஒரு நேரம், மகாலட்சுமி வாசம் வரக்கூடிய நேரம். அதெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டீங்களா? ஊதுபத்தி வாசனை வருதா? அப்போ நல்ல வீடு ஃபுல்லா ஊதுபத்தி வாசனை வருதா? லைட்டா ஒரு பாட்டு சுப்பிரபாதம் பாடிண்டே இருக்கும் லைட்டா. எம் எஸ் சுப்புலட்சுமி உங்க வீட்டோட லட்சுமி கடாட்சத்தை கூட்டு வர ரெடியா இருப்பா பாடிண்டே. ரைட்டுங்களா? சுப்பிரபாதம் முடிஞ்சிடும். அப்படியே நேர போங்க. அழகா பாலை எடுத்து சிந்தாம சிதறாம பால்வானால வச்சு உங்க அடுப்பு இருக்கு இல்லையா, அடுப்பை தொட்டு சேவிச்சுட்டு அந்த பால் வானாவை ஃபர்ஸ்ட் வைங்க. காஃபி போடுறதுக்கு பால் காய்ச்சணும் இல்லையா, அந்த பா காய்ச்சின பாலை ஒரே ஒரு சின்ன டம்ளர்ல கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை போட்டு சுவாமிக்கு நைவேத்தியத்துக்கு வச்சிருங்க. இதெல்லாம் நீங்க செய்ய செய்ய லட்சுமி கடாட்சம் கண்டிப்பா கிடைக்கும். வச்சிட்டீங்களா? நிறைய விஷயம் சொல்றேன், நோட் பண்ணிட்டு பண்ணுங்க. இதெல்லாம் ஈஸியா நீங்க பண்ணலாம். வச்சிட்டீங்களா? வச்சுட்டு வீ வீட்டுல உள்ளவங்களுக்கு காஃபி போட்டு எழுப்பிடுங்க. தட்டி அவங்கள. எல்லாரும் வேலைக்கு போகணும், ஸ்கூலுக்கு போகணும் இல்லையா? எழுப்பிட்டு கொஞ்ச நேரம் அப்படி பாருங்க, என்னெல்லாம் மிஸ் ஆயிருக்கு, என்னெல்லாம் மிஸ் ஆயிருக்கு வீட்டுல பண்ண வேண்டியது. அடுத்தது கூடுமான வரைக்கும் வீட்டுல நெல்லிக்காய் எப்பொழுதுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மூன்று நெல்லிக்காய் இல்ல ஐந்து நெல்லிக்காய் எப்பொழுதும் வீட்டுல இருக்கணும். ஒரு நெல்லிக்காய் தினமும் நைவேத்தியம் பண்ணலாம், தப்பே கிடையாது. அடுத்தது வெத்தலை பாக்கு வாழைப்பழம் டெய்லி வீட்டுல வேணும் சுவாமிக்கு வைக்கிறதுக்கு. வெத்தலை பாக்கு வாழைப்பழம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி யானை பொம்மை இருக்கும் வீட்டுல, யானை சிலை. அதுக்கு அடுத்தது கோமாதா சொல்லியிருக்கேன் கண்ணுக்குட்டியோட, அதையும் வச்சிருக்கீங்க. அதுக்கு அடுத்தது நீங்க பார்க்க வேண்டியது உங்க வீட்டு பின்னாடி வாழை மரம், நல்லா அருமையா இருக்கு வாழை மரம். அடுத்தது பக்கத்துல நெல்லிக்காய் மரம் எல்லாம் இருக்கா? அனைத்தும் உங்க வீட்டுல இருக்க இருந்தால் லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். எங்க வீட்டுல வாழை மரம் வைக்க வசதி கிடையாது, நெல்லிக்கனி வைக்க வசதி கிடையாது, நெல்லி மரம் வைக்க வசதி கிடையாது, பரவாயில்ல வேண்டாம். இரண்டு வாழைப்பழம் கண்டிப்பா வைக்கணும் சுவாமி கிட்ட. நெல்லிக்காய் கண்டிப்பா இருக்கணும். எது எதெல்லாம் இதுல செய்ய முடியுதோ அதெல்லாம் நீங்க கண்டிப்பா செய்தால் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். இப்ப அடுத்த ஒரு கேள்வி கேட்டார் என்ன ஒருத்தர், நான் எல்லாம் செய்யறேன், என் வீட்டுல மகாலட்சுமி இல்லவே இல்லையே, எப்படி சொல்றீங்க? பணம் தங்க மாட்டேங்குது, நகை அடகு கடைக்கு போயிடுது, கொண்டு வந்து நகையை வைப்பேன், யார் எடுத்தான்னு தெரியாது, எங்க போச்சுன்னு தெரியாது.
இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? நீங்க செய்யக்கூடிய தப்பு தான், சோம்பேறித்தனம். அப்படி போய் பாருங்க, நேற்று ராத்திரி போட்ட பாத்திரம் சிங்கில் அப்படியே கிடக்கு. ஏன்? சினிமா பொண்ணு வீட்டுல கூப்பிட்டாங்க, அப்படியே போட்டு போயிட்டேன். நைட் ஷோ என்னால் அதுக்கப்புறம் வந்து பண்ண முடியாது சாமி, நான் படுத்துட்டேன். அந்த ஒரு தவறு. இரண்டாவது தவறு, அப்ப நீங்க கேட்கலாம், நைட் ஷோ போகாம இருக்க முடியுமா? நைட் ஷோ போய் கிடுகிடுன்னு கிளீன் பண்ணிட்டு போயிடுங்க. அடுத்தது, உங்க வீட்டு பூஜை ரூம்ல வெத்தலை காஞ்சு போச்சு, ரெண்டு வாழைப்பழம் வச்சீங்க ஃபர்ஸ்ட் டே, அதை எடுக்க ம எடுக்க மறந்துட்டீங்க. மூணு நாளா பூஜை ரூம் பக்கமே போக முடியாத சுச்சுவேஷன், அப்படியே விட்டீங்க. விளக்கும் ஏத்தலை, காத்தாலையும் விளக்கு ஏத்தணும், சாயங்காலமும் ஏத்தணும், விளக்கும் ஏத்தலை. அங்க போனா கோலம் போடல. என்ன சோம்பேறித்தனம் ஆயிடுச்சு. ஏதாவது ஒண்ணு உங்க வீட்டுல மிஸ் ஆயிருந்தால், அதாவது செய்யறத கரெக்டா செஞ்சுட்டே வந்துருங்க. கோலம் போடலாம், வாசத்துல வச்சு கோலம் போட முடியும். செய்ய முடியாத காரியத்தை தயவு செஞ்சு கடைபிடிக்காதுங்க, விட்டுருங்க. இத்தனை காரியத்துல ஒரு அஞ்சு காரியமாவது உங்களால ரெகுலரா செய்ய முடியும். செய்ய முடியாதுங்கிறதெல்லாம் இல்ல, நிச்சயமா செய்யலாம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. சரிங்களா? இது அத்தனையும் செஞ்சு உங்க வீட்டுல மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கலன்னா நீங்க ஏதோ ஒரு விதத்துல தப்பு பண்ணிருக்கீங்கன்னு போய் திருப்பி எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு பாருங்க. எங்கேயாவது தப்பு பண்ணிருக்கேனா பார்த்துட்டீங்கன்னா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. அப்ப கண்டுபிடிச்சிட்டா உங்களுக்கு தெரியும், இன்ன இன்ன காரணத்தினாலதான் எனக்கு கொஞ்சம் மனசஞ்சலங்கள் இருக்கு, பணம் சேர மாட்டேங்குது, நகை சேர மாட்டேங்குதுன்னு நீங்களே கரெக்டா கண்டுபிடிச்சிருவீங்க. உங்களுக்கு நான் சொல்லி எஜுகேட் பண்றேன் உங்களை. இதை நீங்க செஞ்சீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் நிறைய உங்க வீட்டுல இருக்கும். வியாதியற்ற வாழ்க்கை வாழலாம், பணம் சேர்க்கலாம். இது காசு பணம் எதுவுமே தேவை. மிஞ்சி மிஞ்சி போனா நூறு இரநூறு ரூபா செலவு பண்ணுவீங்களா? அது பண்ணலாம் தானே, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை இல்லையா? பண்ணுங்க, மகாலட்சுமி கடாட்சத்தை வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். பக்தி ஒளி நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.